வணக்கம், பிரைஸ் the Lord. பெருமையினால நமக்குள்ளே பாவம் வருமா வராதா? இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிலருக்கெல்லாம் சில டவுட்ஸ் இருக்கும். என்னென்னா, பெருமையாக பார்த்தா கூடவா பாவம், இல்லை பெருமையாக பேசினா பாவமா, மனசுக்குள்ளே பெருமையாக நினச்சா கூடவா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கெல்லாம் தோணலாம். ஆனால் எப்படி பார்த்தாலுமே அது பாவம் தான். பெருமையாக பார்த்தாலும் பாவம், பெருமையாக நினச்சாலும் பாவம், பெருமையாக பேசினாலும் அது பாவம். ஏன்னா அது ஒரு பிசாசு. ஒன்ஸ் அது நம்ம குடும்பத்துக்குள்ள நமக்குள்ள வந்துடுச்சுன்னா என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும், எப்படியெல்லாம் நம்மளை பாடாப்படுத்தும், எப்படியெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்தும் அப்படின்றத பற்றி ஏற்கனவே உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் இன்னும் நிறைய நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய காரியங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முக்கியமாக என்னென்னா ஃபுல் வீடியோவும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இதில் நான் பார்ட் பார்ட்டாக போடுவேன். நான் ஒரே டைமில் நிறைய போட்டோம்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், டைம் இருக்காது, பிஸி வேர்ல்டு, ஃபாஸ்ட்டான வேர்ல்டு. அதனால் 1 minute video, 2 minute video அது மாதிரி போட்டேன்னா நீங்கள் அந்த தொடர் வீடியோவை தயவு செய்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், ரொம்ப பிளெஸிங்காக இருக்கும். என்னடா இது ஒரே வீடியோவை திரும்ப திரும்ப போடுறாங்களேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இது ஒரு கொஞ்சம் பெரிய வீடியோ, ஆனால் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஆனால் அதனால நான் மொத்தமாக பெரிய வீடியோவாக போடாமல் 2 minute, 3 minute, 4 minute அந்த மாதிரி வீடியோஸை கட் பண்ணி போடுறேன் நான். ஓகேவா? அதனால நான் எத்தனை வீடியோ போட்டாலும் நீங்கள் அதை பார்த்து பயனடையும்படி, ஆசீர்வதிக்கப்படும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். வேதத்தில் இருந்து ஒரே ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். யோவான் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க ஏசப்பா அப்படின்னு சொன்னா, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு வேதத்துல இயேசு கிறிஸ்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா அவருடைய தயவு இல்லாம நம்மளால எதையும் சாதிக்க முடியாது, எதையும் ஜெயிக்க முடியாது. ஆமேன், ஆமேன். இயேசு கிறிஸ்து இல்லாம இந்த உலகத்துல மீட்பு வராது, மீட்பு கிடையாது, ரட்சிப்பு கிடையாது, சுத்திகரிப்பு கிடையாது, பரிசுத்தம் கிடையாது, விடுதலை கிடையாது, ஆரோக்கியம் கிடையாது, செழிப்பு கிடையாது, நித்திய வாழ்வு கிடையாது, பரலோகமும் கிடையாது. ஆமேன். அதனால இயேசு கிறிஸ்துவினால தான் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் ஜெயிக்கிறதுக்கு அவருடைய உதவி, தயவு, கிருபை வேணும். அப்போ அவர் சொல்றாரு பாருங்க, என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, கூடாது, ஆகாது, வாய்க்காது, உருப்படாதுன்னு அர்த்தம். ஆமேன், ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையட்டும். Have a blessed day. God bless you. Bye.